நாளைக்கு நீங்க ஜமீன்ல தானே இருப்பீங்க, வெளியே எங்கேயும் போயிட மாட்டீங்கல்ல? உங்ககிட்ட நான் கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னன்னு போன்ல சொன்னா பத்தாதாமா? எதுக்காக நீ இம்புட்டு தூரம் வரணும்?
இல்லைங்கய்யா, போன்ல பேச வேண்டான்னு இருக்கேன். நேர்ல பார்த்து தான் பேசணும். ஏன்னா நான் வர காரியம் பெருசு.
சரிம்மா, வா. நாளைக்கு நான் வீட்டில் தான் இருப்பேன், பேசலாம்.
சரிங்கய்யா, நாளைக்கு நான் வந்து நேர்ல பேசுறேன்.
ஏற்கனவே இங்க எல்லாம் தலைகீழா இருக்கு. இந்த நேரத்துல இந்த குட்டி பிசாசைய இங்க வர நடம் பிடிக்குது. சரி, நாளைக்கு பார்ப்போம்.
என்னங்க, என்னாச்சுங்க? போன்ல யாரு?
டேய் அசோக், டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்ப்பா.
ஆ சரிங்க பெரியப்பா.
பெரியா, ஒரு நிமிஷம். அர்ப்பணம் கொடுத்து முடிச்சிட்டேன், எல்லாரும் சேர்ந்து போலாம். வந்ததும் வந்துட்டீங்க, பொங்கல் சாப்பிட்டுட்டு போங்க. இருங்க, இந்தாங்க, நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
டேய்
ம், சாப்பிடுங்க பெரியப்பா.
எங்க அக்காவும் மாமாவும் எனக்கும் கௌரிக்கும் சாமி மாதிரி. அவங்க விபத்துல இறக்கல, யாரோ கொன்னுட்டாங்கன்னு அப்போ ஊருக்குள்ள பேசிக்குவாங்க. அது உண்மையா இருந்தா அவங்க நினைவு நாளான இன்னைக்கு நான் சொல்றேன், என் அக்கா மாமாவை கொன்னவங்களுக்கும் கொடூரமான சாவுதான் கிடைக்கும்.
மாமா. ஐயோ பெரியப்பா, என்னாச்சு பெரியப்பா?
பெரிய, என்னாச்சு?
தள்ளு.
பெரியப்பா பார்த்து
ஏங்க பாத்துங்க.
தண்ணி குடிங்க.
என்னங்க நீங்க தண்ணி குடிங்க.
என்ன பெரியய்யா, உங்களுக்கும் எங்க அக்கா மாமாவோட நினப்பு வந்துருச்சா?
ஆமா, இருக்கலாம்.
அத்தை, நீங்க பொங்கல் சாப்பிடுறீங்களா?
எனக்கு இனிப்பு ஆகாது, வேண்டாம். வாங்க.
அவங்க சொன்ன மாதிரி பெரியப்பாவும் நடந்துக்கிறாரே. பார்க்கலாம், கண்டுபிடிக்கிறேன். துர்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். கொஞ்சம் பொங்கல் கூட, நான் சாப்பிட்றேன், கொடு.
இந்தாங்க.
சரி துர்கா, நான் ரூம்ல போய் உட்காந்து சாப்பிட்றேன்.
அக்கா இருங்க.
பொங்கல் பொங்கலாம் பொங்கல், எவ்வளவு நக்கல் அவளுக்கு.
அதை விடுங்க. போன்ல யாரு அவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தீங்க? பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க முகமே சரியில்லை.
கௌரி தான் போன் பண்ணா. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வராளாம்.
அவ வந்தா துர்காவை தானே பார்க்க வருவா? அதை எதுக்கு உங்களுக்கு போன் பண்ணி சொல்லணும்? அதோட அவகிட்ட அவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தீங்க.
அவ துர்காவை பார்க்க வரலையா, என்னதான் பார்க்க வராளாம்.
உங்களையா?
ஆமா,
உங்களை எதுக்கு பார்க்க வரா?
ஏதோ கோயில் விஷயமா ஒரு முக்கியமான பொருள் அவகிட்ட இருக்கா, அதை என்கிட்ட கொடுக்கணுமா. அதோட இல்லாம ஒரு ரகசியத்தையும் என்கிட்ட சொல்லணும்னு சொல்றா.
ரகசியமா? ஏற்கனவே அவளோட சித்திக்காரி இருந்துட்டு ரகசியமா 1000 விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்ப புதுசா இவளும் கிளம்பிட்டாளா? நாம தான் அவளோட அப்பனாத்தால கொன்னோம். நாம பார்த்து பிறந்ததெல்லாம் நமக்கு வந்து பாடம் எடுக்க போகுதா? அண்ணே, அவ வந்ததும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அந்த குட்டி சாத்தான விரட்டி அடிச்சிடணும்.
அட பாத்துக்கலாம்டா. ஆனா TV ல வர்ற சீரியல் கதைன்னு துர்கா சொன்னது, இப்போ தர்ப்பணம் அர்ப்பணம்னு நம்மளை குழப்பினது, கௌரி ஃபோன் பண்ணி ரகசியம் சொல்லணும்னு சொன்னது, எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா ஏதோ ஒரு விபரீதம் நடக்க போகுதுன்னு தெரியுது. அதுக்கு துர்கா அச்சாரம் போடுறாளோன்னு தோணுதுடா. ஏன்னா கௌரி தன்னிச்சையா எனக்கு ஃபோன் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. துர்கா சொல்லிதான் ஃபோன் பண்ணிருப்பா. ஃபோன் வந்து நான் தனியா போய் பேசினப்ப எனக்கு கௌரி தான் கால் பண்ணிருப்பான்னு கண்டிப்பா அவளுக்கும் தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு கௌரி வந்து என்ன பொருளை கொடுத்து அப்படி என்ன ரகசியம் சொல்ல போறான்னு பாப்போம். அதுக்கப்புறம் நம்மளோட மூவ் என்னன்னு முடிவு பண்ணுவோம்.
ஆஹா, துர்கா கௌரிய வர வச்சு தன்னோட அடுத்த திருவிளையாடல ஆட போறா. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்க இப்பவே ஆர்வமா இருக்கே. எப்படியோ கனகா தினம் தினம் நம்மள என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்கா.
வாங்கம்மா.
துர்கா,
கௌரி, கௌரி, நான் சொன்னபடி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கல?
எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். பெரியய்யா வீட்டுல இருக்காரா?
ஆமா, உன்னை எதிர்பார்த்துதான் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காரு. நீ என்னத்தை கொண்டு வர போறியோ, அப்படி என்ன ரகசியத்தை சொல்ல போறியோன்னு பயத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. சின்ராசண்ண, எப்படி இருக்கீங்க?
ம் ஆ நல்லா இருக்காங்கம்மா.
சரி வாங்க, உள்ள போலாம்.
ம்
ம்.
ம்.
சரிம்மா.
பெரியய்யா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
ஐயா, உங்ககிட்ட நான் தனியா பேசணும்.
தனியாவா?
ம்
துர்காம்மா, பாத்தீங்களா?
இத்தனை நாளா கனகாவே அட்டாக் பண்ணிட்டு இருந்தா, இப்ப கௌரிய ஏவி விடுறாளோ? உள்ள போய் என்ன ரகசியத்தை போட்டு உடைக்க போறாளோ தெரியலையே. இத்தனை அடி வாங்கியும் ஒரு சின்ன நெஞ்சு வலி கூட வராம எப்படிதான் இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ தெரியல. இன்னைக்கு ஆவுடையோட தலை உருள போகுது.
ம் சொல்லு கௌரி, என்கிட்ட என்ன சொல்லணும்? என்ன பொருளை ஒப்படைக்க வந்திருக்க? இந்த சாவி 12 வருஷத்துக்கு முன்னாடி கோவில் சிலையை திருடுறதுக்காக சாண்டி கிட்ட கொடுத்ததாச்சே, இவகிட்ட எப்படி?
இது எங்க அப்பா எழுதின லெட்டர்.
என்னது, உங்க அப்பா எழுதின லெட்டரா? யாருக்கு எழுதுனது?
உங்களுக்கு தாங்க ஐயா.
எனக்கா?
ஆமாங்க ஐயா, எங்க அப்பா உங்களுக்கு எழுதின லெட்டர். இத்தனை நாளா இந்த லெட்டர் எங்க இருந்துச்சு, இது எப்படி எனக்கு கிடைச்சது, இப்படியெல்லாம் நீங்க யோசிப்பீங்க. எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்றேன். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி என் மனசுல இருக்கிற சில விஷயங்களை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிற பெரியய்யா.
சொல்லு.
பெரியய்யா, நான் பொறுக்கிறப்பவே எங்க அப்பா அம்மா உசுரை வாங்கிட்டு தான் பிறந்தேன்னு ஊருக்குள்ள என் காது படவே எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே என் அப்பா அம்மா எப்படி இறந்தாங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியல. என் சித்திக்கும் இதை பத்தி ஒன்றும் தெரியல. ஒரு விஷயம் மட்டும்தான் தெரியும், என் அப்பா அம்மா இறந்ததுக்கு பின்னாடி கை குழந்தையா இருந்த என்னை வளர்க்கறதுக்காக துர்கா சித்தி பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ஆரோ ஆராரீராரோ, யாரோ யார் பாடுவாரோ, தாய் மடி தேடி அலைந்தேனே, தாய் முகம் நேரினில் கண்டேனே. அம்மா என்று சொல்ல ஆசை நெஞ்சில் துள்ள, கண்கள் அம்மாவென கொஞ்சும், ஆனால் பின்வாங்கிடும் நெஞ்சம்.
என்னை காண்கிறேன், உள்ளுக்குள்ளே பூக்கிறேன், ஆனால் ஏனோ தள்ளி போகிறேன். உன்னிழலை போலவே கூட வரும் போதிலும் தன்னந்தனியாக தோன்றுதே. ஏன் என்னை மலர்ந்தாய், ஏன் என்னை பிரிந்தாய்? பாரம் ஆனேனோ கருவில், தாயும் தாயில்லை அருகில். நீ இன்றி நான் இல்லை, நாம் இன்றி வாழ்வில்லை.
கௌரிமா, பசிக்குதா செல்லம்? கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. பக்கத்துல டீ கடை இருக்கும், அங்க உனக்கு பால் வாங்கி தரேன். அழாத பாப்பா.
மச்சான், சரக்கு இன்னும் மிச்சம் இருக்குடா, ஆனால் ஊறுகாய் தான் இல்லை.
ஊறுகாய் தானே, இதோ அங்க வருது பாரு.
அண்ணா, பக்கத்துல டீ கடை ஏதாச்சும் இருக்குங்களா? குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்கணும்.
பால் தானே, நான் வாங்கி தர்றேன். குழந்தைய எங்கிட்ட கொடு.
ஆ
குழந்தைய குடுன்னு சொல்கிறல்ல, குடுமா.
கொடு கொடு.
ஏய் ஏய், என்ன பண்ற? குழந்தைய குடு, குழந்தைய குடுறி.
குடுமா, குழந்தைய கொடு, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏய் ஓடாத, நில்லு.
இல்ல,
ஏய் நில்லுடி.
ஏய் இல்ல,
எங்கடா போயிருப்பான்?
எங்க போனா? அந்த பக்கம் போயிருப்பா.
அதோ அங்கதானே போயிருப்பான்.
வா போ. இல்ல
ஏய் ஏய், புறா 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 புறா.
இல்ல, போ போ போ, விடாத.
கௌரி கண்ணு, அழாதரா. சத்தம் கேட்டா அவனுங்க நம்மளை கண்டுபிடிச்சு வந்துருவானுங்க.
எங்கடா ஆளை காணோம்?
கொஞ்சம் பொறுத்துக்கோ. அவனுங்க போனதும் சித்தி உனக்கு பால் வாங்கி தந்துடுறேன்.
எங்கடா காணோம்? வா, அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
இந்த பக்கம் தானே ஓடி இருப்பான்.
விடக்கூடாது அவளை.
மாசாணி அம்மா, எங்களை காப்பாத்து. நடுஜாமம் ஆயிடுச்சு. இப்ப எங்க போய் நான் உனக்கு பால் வாங்கி தருவேன்? பசியில குழந்தை இப்படி துடிக்கிறாளே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? அக்கம் பக்கம் வீடு இருந்தாவாச்சு கதவை தட்டி கேட்கலாம். ஐயோ, குழந்தை அழறாளே, பாலுக்கு எங்க போவேன்?
தாயி, இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற தாயி?
விறகு வெட்ட வந்தேன். விறகு இடைக்கு போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்த போது ரெண்டு ரவுடி பசங்க துரத்துனாங்க. இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டோம். குழந்தை பசியில அழுவுறா. இந்த நேரத்துல நான் எங்க போய் பால் வாங்கி கொடுப்பேன்? வேற வழி தெரியாம மாசாணி அம்மாவை வேண்டிட்டு இருக்கேன்.
நானும் பச்சை குழந்தைக்கு தாய் தான். குழந்தைய கொடு, நான் பால் கொடுக்கறேன். வாமா, இதுல கட்டு சோறு இருக்கு, பசியில இருப்ப, நீ சாப்பிடு. அதுக்குள்ள குழந்தைக்கு நான் பால் கொடுக்கறேன்.
ஆரோ ஆராரீராரோ, யாரோ யார் பாடுவாரோ, தாய் மடி தேடி அலைந்தேனே, தாய் முகம் நேரினில் கண்டேனே, அம்மா என்று சொல்ல ஆசை நெஞ்சில் துள்ள, கண்கள் அம்மாவென கொஞ்சும், ஆனால் பின்வாங்கிடும் நெஞ்சம்.
வா தாயி, உன்னை வீட்ல விட்டுட்டு போறேன். வா தாயி, போலாம்.